ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அணியக்கூடிய thali kodi, அதாவது தங்கத்தில் வாங்கி அணியக்கூடிய thali kodi எத்தனை சவரனில் போடணும், என்னென்ன நன்மைகள், எத்தனை சவரனில் போடாமல் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறில் தாலி அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே தாலி சரடு, அதாவது thali kodi, தங்கத்திலால் ஆன thali kodi. சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வசதிக்கேற்ப வைரத்தில் கூட அணிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக பல வகையான டிசைன்கள் மார்க்கெட்டில் வந்திருக்கு. அதாவது முகப்பை வச்ச thali kodi, முகப்பில்லாத thali kodi, லக்ஷ்மி வச்சது, கல் பதிச்சது அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையான thali kodi எல்லாம் வந்திருக்கு. அதில் அவங்களுடைய குடும்பத்துக்கு தகுந்த மாதிரியான பாரம்பரிய வழக்கத்தின்படி முறையின்படி தாலியில் வந்து அந்த உருக்கள்லாம் சேர்த்து நம்ம வந்து அணிந்து கொள்வோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் எத்தனை பவுனில் வந்து thali kodi அணிந்தால் நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவாக பெண்கள் கழுத்தில் அணியக்கூடிய தங்கத்திலான ஆன தாலி கொடியானது பார்த்திங்கன்னா ஒற்றை படை எண்களால் வந்து இருந்தால் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு 3 பவுன், 5 பவுன், 7 பவுன், 9 பவுன் அந்த எண்ணிக்கையில் இருந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 பவுன், 4 பவுன் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா 2, 4, 6 அப்படிங்கிற இந்த வரிசையிலான எண்களை வந்து உங்களால் பிரிக்க முடியும். ஆனால் ஒற்றைப்படை எண்களாகிய 3, 5, 7 இந்த நண்பர்கள் வந்து எண்களை உங்களால் பிரிக்க முடியாது. ஸோ அது போல தான் கணவன் மனைவி வந்து இணைந்து வாழ்வதற்காக இந்த ஒற்றைப்படை எண்ணில் thali kodi அமைவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதனால் தங்கத்திலால் நீங்கள் வந்து தாலி வாங்குறீங்க, thali kodi வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாலும் கூட 2 பவுன் வாங்க போகிறீங்க அப்படின்னா 2 பவுன் வாங்காமல் அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா 3 சவரனாக, அதாவது 1 பவுன் சேர்த்தி வாங்கிக்குங்க. அப்படி இல்லை 4 பவுனாக எடுக்க போகிறதா இருந்ததுன்னா 4 பவுனுக்கு பதிலாக 3 சவரனாக எடுத்துகிட்டு 1 சவரனில் வேறு ஏதாவது கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா thali kodi மிகவும் மங்களகரமானது. ஸோ அதனால் ஒற்றைப்படை எண்களால் ஆன thali kodi வாங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.